பசலைக்கீரை பாசிப்பருப்பு போட்டு ஒரு கூட்டு பண்ணலாம். எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பசலைக்கீரை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி, ஒரே ஒரு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய், பாசிப்பருப்பு இந்த மாதிரி குழையாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கல் சட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கல் சட்டியில் பண்ணாதான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, ஜீரகம் நல்லா வெடிச்ச விட்டு எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகா, ஒரே ஒரு காஞ்ச மிளகா இதையும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்ட உடனேவே உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வெங்காயம் வெந்துடும். அதுக்கு எவ்வளோ தேவையோ கீரைக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கின உடனே தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம், தக்காளியும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற பசலைக்கீரையை இதில் போட்டுக்கலாம். இது சீக்கிரமாக வெந்துடும். இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கீரை நல்லா போட்டவுடனே வதங்கிடுச்சு பாருங்கள். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் பூண்டெல்லாம் போடலை அதில். பசலைக்கீரை பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மேலே நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம். அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இதில் வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்கான அவ்வளோ ஒரு சக்தி இந்த பசலைக்கீரையில் இருக்குது. நீங்கள் நிறைய கீரை சாப்பிட்ருப்பீங்க. இந்த பசலைக்கீரையை ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் பொரியலாகவும் இந்த கீரையை செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.